உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
கடந்த ஜெகன் ஆட்சியில் நிர்வாகம் சரியில்லாததால் ஆந்திராவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதனால் இப்போதைக்கு பட்ஜெட் தாக்கல் இல்லை என்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் கடந்த பிப்ரவரியில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அரசு இரண்டு புள்ளி எட்டு ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்தது. தேர்தலுக்கு பிறகு பதவியேற்ற சந்திரபாபு நாயுடு அரசு இந்த ஆண்டுக்கான முழுமையான பட்ஜெட் தாக்கலை செப்டம்பர் வரை தள்ளி வைத்துள்ளது. மத்திய அரசின் நிதி உதவியை எதிர்பார்த்து பட்ஜெட் தாக்கல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து ஆந்திர சட்டப்பேரவையில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேசுகையில், கடந்த ஜெகன்மோகன் ஆட்சியில் நிர்வாகம் சரியில்லாததால் ஆந்திராவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போதைய சூழலில் பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியவில்லை. இன்னும் இரண்டு மாதங்களுக்கு பிறகு மாநில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். தற்போது மத்திய பட்ஜெட்டில் அமராவதி மேம்பாட்டிற்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி கிடைத்துள்ளது. அமராவதியை முந்தைய அரசு கைவிடாமல் இருந்திருந்தால் இப்போது நல்ல வளர்ச்சியடைந்த தலைநகரமாக அது மாறியிருக்கும். கடந்த தெலுங்கு தேசம் ஆட்சியிலேயே எழுபத்தி இரண்டு சதவீதம் வரை போலாவரம் பணிகள் நிறைவடைந்துவிட்டன. மீதமுள்ள இருபத்தி எட்டு சதவீத பணிகள் விரைவில் முடிக்கப்படும். ஜெகன்மோகன் ரெட்டியின் சித்தப்பா ஒய் எஸ் விவேகானந்தா ரெட்டியை யார் கொலை செய்தார்கள் என்பது விரைவில் வெளிச்சத்திற்கு வரும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மணல் கொள்ளை, தரமற்ற மது விற்பனை போன்றவற்றில் ஜெகன் அரசு பல லட்சம் கோடி மோசடி செய்துள்ளது. இவை அனைத்தும் வெளியில் வரும். ஆந்திராவில் விரைவில் சாலைகள் சீரமைக்கப்படும் பணிகள் தொடங்கும் என்று சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார்.